வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதிமுக தவெக கூட்டணி என்ற அணி அணையானது உருவாகும் நிலையில் அதை எதிர்கொள்ளும் திமுகவின் ஆட்சி கட்டம் உலுங்கிட்டம் அடையுமா? இன்று இந்த கூட்டணி திமுகவின் மீது ஏற்படுத்தும் ஐந்து பெரிய பாதிப்புகளை விளக்கமாக பகுப்பாய்வு செய்வோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தவெக கொடியை சுட்டிக்காட்டி பிள்ளையார் சுழி போட்டாகிவிட்டது என்று கூறியது அரசியல் வட்டாரங்களில் ஒரு பூகம்ப பிளவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கூட்டணி இன்னும் உறுதியாகவில்லை என்றாலும் அதன் சாத்தியக்கூறு மட்டும் திமுகவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணியாக ஒலிக்கிறது. இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் திமுகவின் மீது ஏற்படக்கூடிய ஐந்து முக்கிய பாதிப்புகள் இவை. முதலாவது மற்றும் மிகப்பெரிய பாதிப்பு எதிர்க்கட்சி வாக்குகளின் ஒற்றுமை. கடந்த காலங்களில் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பல கட்சிகளாக பிரிந்ததால் தான் அது எளிதாக வெற்றி பெற்றது. ஆனால் அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியும் விஜயின் புதிய இளைஞர் வாக்குகளும் ஒன்றிணைந்தால் அது ஒரு வெடிகுண்டு விளைவை ஏற்படுத்தும். எதிர்க்கட்சி வாக்குகள் சிதறாமல் ஒன்றாகி திமுகவுக்கு நேரடியான மற்றும் கடினமான சவாலாக மாறும். இரண்டாவது பாதிப்பு இளைஞர் மற்றும் முதன்முறை வாக்காளர் கவர்தல். விஜயின் அரசியல் பிரவேசம் இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களை மிகவும் கவர்ந்துள்ளது. இந்த வாக்குகள் திமுகவுக்கு அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு போகாமல் நேரடியாக அதிமுக கூட்டணிக்கே செல்லும். இது திமுகவின் எதிர்கால வாக்கு வங்கியை குறைக்கும். மூன்றாவது பாதிப்பு சிறுபான்மை வாக்குகளில் ஏற்படும் பிளவு. இது ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி. விஜய் ஒரு கிறிஸ்துவர் என்பதால் பாரம்பரியமாக திமுகவுக்கு ஆதரவாக வாக்களிக்கும் சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகளில் ஒரு பகுதியை இந்த கூட்டணி கவரும் வாய்ப்புள்ளது. இது திமுகவின் ஆதார வாக்கு வங்கியில் ஒரு பிளவை உருவாக்கக்கூடும். நான்காவது பாதிப்பு இருமுனை போட்டி. இப்போது வரை திமுக ஒரு பலத்த கட்சி எதிர்ப்பை சந்தித்தது. ஆனால் அதிமுக தவெக கூட்டணி தேர்தலை ஒரு தெளிவான இருமுனை போட்டியாக மாற்றும். அதாவது திமுக கூட்டணி விசஸ் அதிமுக கூட்டணி. இத்தகைய நேரடி மோதல்களில் திமுகவின் வெற்றி வாய்ப்பு கணிசமாக குறையும். ஐந்தாவது பாதிப்பு அரசியல் விவாதத்தின் மையமாக மாற்றம். கரூர் சம்பவம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து அரசியல் விவாதத்தின் மையம் ஆளும் திமுகவின் தவறுகளிலிருந்து புதிய கூட்டணியின் வாய்ப்புகள் என்னும் தலைப்பிற்கு மாறக்கூடும். இது திமுகவின் எதிர்க்கட்சி நிலைப்பாட்டை பலவீனப்படுத்தும். மொத்தத்தில் இந்த கூட்டணி தமிழக அரசியலை ஒரு புதிய விறுவிறுப்பான அத்தியாயத்திற்கு நகர்த்தும். திமுகவின் அமைப்பு பலத்தையும் அதிமுக தவெக கூட்டணியின் புதிய உத்வேகத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய சவால் ஏற்படும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த ஐந்து பாதிப்புகள் திமுகவின் வெற்றி சாதனையை முறியடிக்குமா அல்லது திமுக தனது அமைப்பு பலத்தால் இந்த சவாலை சமாளிக்குமா? உங்கள் பகுப்பாய்வை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.